அனைவருக்கும் வணக்கம். கல்வியே துணை. இந்த வீடியோவில் இதுக்கு முன்னாடி ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு பெருங்கிளர்ச்சியுடைய முதல் பாகம் வீடியோ பார்த்துருந்தோம். அதோடைய இரண்டாம் பாகம் இந்த வீடியோ. இதோட இந்த டாபிக் கம்ப்ளீட் ஆகிடும். ஓகேவா? ஸோ போன வீடியோவில் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு பெருங்கிளர்ச்சி என்பது எதனால் உருவானது, அதற்கு என்னவெல்லாம் காரணங்கள் இருந்துச்சு, அரசியல் காரணங்கள் என்ன, பொருளாதார காரணங்கள் என்ன, நிர்வாக காரணங்கள் என்ன, அதையெல்லாம் தாண்டி உடனடியாக அந்த கிளர்ச்சி தொடங்கப்படுவதற்கான காரணம் என்ன நம்ம படித்தோம். இராணுவ காரணமான அந்த என்ஃபீல்ட் ரக துப்பாக்கி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த துப்பாக்கியை அறிமுகப்படுத்துகிறாங்க. அதில் பசு மற்றும் பன்றியின் கொழுப்பால் செய்யப்பட்ட அந்த துப்பாக்கி தோட்டாவுடைய உரை இருக்குது, அதை பயன்படுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லி சிப்பாய்கள் மறுக்கிறாங்க. அதை மீறியும் அவங்கள ஃபோர்ஸ் பண்ணாங்க. அதில் தான் அது ஒரு உடனடி கிளர்ச்சியாக மாறுனுச்சு. பாராக்பூர் அப்படிங்கிற இடத்துல மங்கள் பாண்டே அவர்கள் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் நாள் அந்த துப்பாக்கியை யூஸ் பண்ணுறதுக்கு மறுக்கிறாரு. ஆனால் அவங்கள ஃபோர்ஸ் பண்ணுறதுனால அவர் அங்கேயே ஒரு ஆங்கிலேயரை பார்த்து லெப்டினன்ட் பவ் அப்படிங்கிறவரை பார்த்து சுடுறாரு. அதனால அவர் அங்கேயே கைது பண்ணுறாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு ஏப்ரல் எட்டாம் தேதி அவரை தூக்கிலிடப்படுறாரு. ஸோ அதற்கப்புறம் இன்னும் அந்த கிளர்ச்சி பெரிய அளவில் வெடிக்குது. அதுக்கப்புறம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு மீரட் அப்படிங்கிற நகரில் அது பரவுது. ஸோ மீரட்டில் இருக்கக்கூடிய சிப்பாய்கள் ஒரு தொண்ணூறு பேரில் ஒரு எண்பத்தஞ்சு பேர் மே ஒன்பதாம் தேதி அந்த துப்பாக்கியை வாங்க மறுக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு பத்தாண்டு கால சிறை தண்டனை கொடுத்து சிறையில் அடைக்கிறாங்க ஆங்கிலேயர்கள். அந்த விஷயம் தெரிஞ்சு மூன்றாம் ரெஜிமெண்ட்டை சேர்ந்த குதிரைப்படை வீரர்கள் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு மே பத்தாம் நாள் அந்த சிறையை உடைத்து கொண்டு அங்க இருக்கிற எல்லாரையும் வெளியில கொண்டுட்டு வராங்க. கிட்டத்தட்ட ஒரு இரண்டாயிரம் வீரர்கள் அந்த மீரட்டிலிருந்து டெல்லியை நோக்கி பயணம் செல்கிறார்கள். அடுத்தது டெல்லியை கைப்பற்ற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ டெல்லியை நோக்கி அந்நியர் ஆட்சி ஒழிக, பகதூர் ஷா வாழ்க அப்படிங்கிற மாதிரி ஆட்சி திரும்ப அமையணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிக்கிட்டே கோஷமிட்டுக்கிட்டு போறாங்க. ஸோ அந்த இடத்துல போய் டெல்லியையும் கைப்பற்றுறாங்க. ஸோ டெல்லி இந்த மாதிரி சுற்றி இருக்கக்கூடிய எல்லா இடங்களும் கைப்பற்றப்படுது. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு ஆங்கிலேயர்களால் இதை கண்ட்ரோல் பண்ண முடியாத சூழ்நிலை ஏற்பட்டோன்னே அது இருக்கிற எல்லா முக்கியமான படை தளபதிகளுக்கும் அறிவிப்பு போகுது. வெளியூர்ல வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய ஆங்கிலேய படையை திரும்ப வட இந்தியாவுக்கு வர சொல்றாங்க. இங்கே கிளர்ச்சி ரொம்ப பெரிய அளவில் போகுது, இதை கண்ட்ரோல் பண்ணணும், எல்லா படைகளும் முக்கியமான படைகள் எல்லாரும் இங்கே வாங்க அப்படின்னு ஒரு முக்கியமான அறிவிப்பை ரிலீஸ் பண்ணாங்க. அது வரைக்கும் நேற்று பார்த்துருந்தோம். ஸோ அப்போது ஆங்கிலேயர் அந்த அறிவிப்பை ரிலீஸ் பண்ணுறாங்க, முக்கியமான படைத்தளபதி எல்லாரும் வர்றாங்க. அப்போது எந்தெந்த இடத்துல யாருடைய தலைமையில கிளர்ச்சி நடந்துகிட்டு இருக்குன்னு ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது நம்ம தலைவர்கள், நம்ம வட இந்தியாவில் அந்த பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கும்போது நம்மளுடைய இந்திய தலைவர்கள் யாரெல்லாம் எந்தெந்த பகுதிக்கு தலைமை தாங்கி அந்த கிளர்ச்சியை நடத்தினாங்க அப்படின்னு நமக்கு தெரியணும். அந்த இடத்துல போய் எந்த ஆங்கிலேய படை தளபதி அந்த கிளர்ச்சியை ஒடுக்குனார் அப்படிங்கிற இந்த ரெண்டு விஷயத்தை நமக்கு கிளியராக தெரியணும். இதை தேர்வு நோக்கிலையும் நமக்கு இதை தான் பாயிண்ட் ஆஃப் வியூவாக கேட்பாங்க. இங்க பாருங்க, இடம், அதுக்கப்புறம் இந்திய தலைவர்கள், அந்த இடத்துல எந்த இந்திய தலைவர்கள் வந்து அதுல ஹெட்டா இருந்தாங்க, அந்த இடத்துல போய் அந்த கழகத்தை அடக்கிய ஆங்கிலேய அதிகாரி யார், இந்த மூணு தகவலை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் பாருங்க, டெல்லியில இரண்டாம் பகதூர் ஷாவை தலைவராக அறிவிச்சாங்க. கரெக்டு தானே? இரண்டாம் பகதூர் ஷாவை என்ன பண்றாங்க, டெல்லியில போயிருக்கக்கூடிய சிப்பாய்கள் எல்லாரும் டெல்லியை கைப்பற்றியதற்கு பின்பு டெல்லியுடைய மன்னராக இரண்டாம் பகதூர் ஷாவை அறிவிச்சாங்க. நம்ம அதை பார்த்துருப்போம். ஸோ அப்போ அவர் தான் அங்கே தலைமை தாங்குறாரு அப்படின்னு அறிவிக்கிறாங்க. ஸோ அப்போ டெல்லிக்கு தலைமை தாங்கினது இரண்டாம் பகதூர் ஷா அவர்கள். அடுத்தது லக்னோ. லக்னோ அப்படிங்கிற இடத்துக்கு யார் இந்திய தலைவராக இருந்து தலைமை தாங்கினது அப்படின்னா பேகம் ஹஸ்ரத் மஹால் அப்படிங்கிற இவங்க தான். அதே மாதிரி கான்பூர் அப்படிங்கிற இடத்துல நானா சாஹிப் அவர்கள். அடுத்தது ஜான்சி மற்றும் குவாலியர். ஜான்சிங்கிறது ஒரு இடத்தோட பேர். அந்த இடத்த அந்த ஜான்சியோடைய ராணியாக இருந்தவங்க தான் லட்சுமி பாய் அவர்கள். அதனாலதான் அவங்கள ஜான்சி ராணின்னு சொல்றோம். ஜான்சிங்கிற அந்த பகுதிக்கு ராணியாக இருந்ததுனால அவங்கள ஜான்சி ராணி அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ அந்த ஜான்சி அப்படிங்கிற இடம், அதுக்கப்புறம் குவாலியர் அப்படின்னு அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த இடம். ஸோ இந்த ரெண்டு இடத்தையும் ராணி லட்சுமி பாய் மற்றும் தாந்தியா தோப் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த இடத்துல ஹெட்டா இருக்காங்க. அதுக்கப்புறம் பரேலி அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு கான் பகதூர் கான் அவர் தலைமை தாங்குறாரு. அடுத்து பீகாருக்கு கன்வர் சிங் தலைமை தாங்குறாரு. ஸோ இந்த இந்த இடங்கள் எல்லாம் வட இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான இடங்கள். ஸோ இந்த இடங்கள்ல என்ன பண்றாங்க, ஒரு பக்கம் இந்திய தலைவர்கள் தலைமை தாங்கி அந்த இடத்தை பிடிக்கிறாங்க. அப்படிதான் இந்த கிளர்ச்சியை பெரிய அளவில் வட இந்தியாவில் நடந்துச்சு. அப்ப இந்த இடத்துல இவங்க கைப்பற்றியதற்கு பின்புதான் ஆங்கிலேயர்கள் எல்லா இடத்துக்கும் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்து எல்லா முக்கியமான படை தளபதிகள் இங்க வாங்க அப்படின்னு வட இந்தியாவுக்கு வர வச்சாங்க. அதுல ஒரு முக்கியமான படை தளபதி தான் நம்ம மதராஸ், நம்ம சென்னையிலிருந்து போன ஒரு துப்பாக்கி படை தளபதியான கர்னல் நீல் அப்படிங்கிறவர். இந்த கர்னல் நீல் அப்படிங்கிறவர் தான் இங்க மதராஸ்லேருந்து வட இந்தியாவுக்கு அந்த புரட்சியை ஒடுக்கிறதுக்காக ஆங்கிலேயர் கூட்டத்துக்காக போய் அங்க இருக்கக்கூடிய நம்மளுடைய மக்களை கொடூரமாக கொன்னார். ஈவு இரக்கமே இல்லாம கொன்னார். அப்படிப்பட்டவர். ஆனா அதே இடத்துல அவரும் ஒரு தாக்குதலுக்குள்ளாய் இறந்துட்டார். அப்படிப்பட்ட நம்ம மக்களை கொடூரமாக கொன்ற அந்த கர்னல் நீல் அப்படிங்கிறவருக்கு ஆங்கிலேயர்கள் சென்னை மவுண்ட் ரோட்ல ஒரு சிலை வச்சிருந்தாங்க. எங்களுடைய மக்களை கொன்ற அவருக்கு நீங்க எப்படி சென்னையில சிலை வச்சீங்க அப்படின்னு சொல்லி அந்த சிலையை ரிமூவ் பண்ண சொல்லி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு எஸ் என் சோமயாஜுலு அவர்கள் தலைமையில நீல் சிலை அகற்றும் போராட்டம் அப்படிங்கிற போராட்டம் நடந்துச்சு. நம்ம அதை படிச்சிருப்போம், யூனிட் சிக்ஸ்ல படிக்கிறோம், ஐஎன்எம்ல படிக்கிறோம். ஸோ அப்போ நீல் சிலை அகற்றும் போராட்டம் அப்படிங்கிறதுக்கும் இங்கே தான் கனெக்ட் கனெக்டட் இருக்கு. ஸோ இந்த புரட்சியை ஒடுக்குவதற்காக மதராஸ் படையிலிருந்து போன ஒரு படைத்தளபதி தான் இந்த கர்னல் நீல். அங்க போய் நம்ம மக்களை கொல்றாரு, அவரே அந்த இடத்துல இறந்துட்டார். ஆனா அவருக்கு ஆங்கிலேயர் அங்க செலவு வைக்கிறாங்க நம்ம ஊர் சென்னை மவுண்ட் ரோட்ல. அப்ப எங்க மக்களை கொன்ற இவருக்கு எங்க ஊர்ல நீங்க எப்படி செலவு வைப்பீங்க? அப்ப அதை ரிமூவ் பண்ணணும்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல எஸ் என் சோமயாஜுலு அவர்கள் தலைமையில போராட்டம் நடந்துச்சு. அந்த போராட்டத்துல அஞ்சலை அம்மாள் கலந்துக்கிட்டாங்க. அவங்களுடைய மகள் அம்மா கண்ணுடன், ஒன்பது வயது மகள் அம்மா கண்ணுடன் கடலூர் அஞ்சலை அம்மாள் அவர்கள் கலந்துக்கிட்டு சிறைக்கு சென்றாங்க. அதுக்கப்புறம் நிறைய பயங்கரமான ஒரு கூட்டத்தில் அந்த போராட்டம் நடந்துச்சு. அந்த சிலையை அடிச்சு உடைச்சாங்க கொஞ்சம், அதுக்குள்ள எல்லாரும் கைது பண்றாங்க.
பத்மாசனி அம்மா கலந்துக்கிட்டாங்க. ஸோ இப்படி நிறைய பேர் முக்கியமானவங்க அந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. ஆனால் அந்த டைம்ல அந்த சிலையை ரிமூவ் பண்ணலை. அதுலேருந்து பத்து வருஷம் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு ராஜாஜி அவர்கள் சென்னை மாகாணத்துடைய முதலமைச்சராக பொறுப்பேற்ற போது அவர்தான் அந்த மவுண்ட் ரோட்டில் இருக்கக்கூடிய நீல் சிலையை அகற்றுவதற்கு உத்தரவிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு தான் அது அகற்றப்பட்டது. இதுதான் நீல் சிலை அகற்றும் போராட்டத்திற்கான இங்க இருக்கக்கூடிய விஷயம்தான் அதுக்கான பேஸ். ஸோ இப்படி இந்த வட இந்தியாவில் இந்தந்த இடங்களுக்கு இவங்கெல்லாம் தலைமை தாங்கி இந்த இடங்களை கைப்பற்றி அந்த கிளர்ச்சி செஞ்சிட்டு இருக்கும் போது அதை ஒடுக்குவதற்காகத்தான் எல்லாரையும் வர சொன்னாங்க. அதுல ஒரு ஆள் தான் கர்னல் நீல். அப்ப எல்லாரும் வந்துட்டாங்க. எல்லா முக்கியமான படை தளபதிகள்லாம் வட இந்தியா சைடு போயிட்டாங்க. அப்போ ஒரு ஒரு இடத்துக்கும் போய் இப்ப டெல்லியை யாருக்கு தலைமையில இருக்கு? இரண்டாம் பகதூர் ஷா. அப்ப டெல்லிக்கு ஆங்கிலேயர் சார்பாக ஒருத்தர் போறாரு, டெல்லியை மீண்டும் கைப்பற்றி ஆங்கிலேயர் கண்ட்ரோல் எடுக்கிறதுக்கு ஒரு ஆங்கிலேய படை தளபதி. அவர் தான் யாருன்னா ஜான் நிக்கல்சன். ஸோ அதே மாதிரி ஒரு ஒரு பகுதிக்கும் ஒரு ஒரு ஆங்கிலேயர் அந்த இடத்துக்கு போறாங்க, அந்த இடத்தை கைப்பற்றுவதற்கு, மீட்டு, அதாவது ஆங்கிலேயர் திரும்ப மீட்பதற்காக. அப்போ டெல்லிக்கு ஜான் நிக்கல்சன் அவர்கள் போய் இரண்டாம் பகதூர் ஷாவை கைது பண்றாரு. ஒரு பெரிய படைபலத்தோட போய் டெல்லியை மீண்டும் ஆங்கிலேயர்கள் கைப்பற்றி விட்டார்கள். ஸோ இரண்டாம் பகதூர் ஷாவை ஜான் நிக்கல்சன் அவர் கைது செஞ்சு ரங்கூனுக்கு நாடு கடத்திட்டார். எங்க? ரங்கூனுக்கு. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு செப்டம்பர் இருபதாம் தேதி ஜான் நிக்கல்சன் டெல்லியை மீட்டு விட்டதாக அறிவிக்கிறார். டெல்லி மீண்டும் ஆங்கிலேயருடைய கண்ட்ரோல்ல வந்துட்டு நான் என்னுடைய நான் என்னுடைய தலைமையில கொண்டுட்டு வந்த இந்த டீமை வச்சு டெல்லியை நான் மீட்டு விட்டேன் அப்படின்னு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு செப்டம்பர் இருபதாம் நாள் அவர் அறிவிக்கிறார். ஸோ அவர் டெல்லியை மீட்டு விட்டு இரண்டாம் பகதூர் ஷாவை கைது பண்ணி ரங்கூனுக்கு நாடு கடத்துறாரு. ரங்கூனுக்கு பகதூர் ஷா நாடு கடத்தப்பட்டார். ஸோ நாடு கடத்தப்பட்டதற்கு பின்பு அவர் அங்கேயே இருந்து ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டுல அவருடைய எண்பத்தி ஏழு வயசுல அவர் இறந்துட்டார். ஸோ இதோட டெல்லியோடைய பார்ட் முடிஞ்சிட்டு டெல்லியை மீண்டும் ஆங்கிலேயர் அவங்க கண்ட்ரோலுக்கு எடுத்துட்டாங்க. அதே மாதிரி லக்னோ, லக்னோக்கு ஹென்றி லாரன்ஸ் அப்படிங்கிற ஒருத்தர் போறாரு. அவர் ஒரு படை தளபதி, அவர் ஒரு படைகளை அழைச்சிட்டு போறாரு. அவரும் லக்னோவை கைப்பற்றி அந்த இடத்த நான் வந்து மீட்டுட்டேன், ஸோ இந்த இடம் நம்ம கண்ட்ரோலுக்கு வந்துட்டுன்னு இவரும் அறிவிக்கிறார். ஸோ அடுத்ததாக கான்பூர், நானா சாஹிப் அவர்கள் தலைமையில கான்பூர் இருந்துச்சு. அப்போ அந்த இடத்துக்கு கேப்டன் கேம்பல் கேம்பல் அப்படிங்கிற ஒருத்தர் போறாரு. ஸோ அவரு போய் அவருடைய ஒரு தளபதி, ஒரு படை தளபதியா இருந்தவர். ஸோ அவருடைய தலைமையில போய் அவரு அந்த இடத்த கைப்பற்றுறாரு. இப்போ நானா சாஹிப் அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு போயிடுறாரு. இவர் வந்து ஒரு பெரிய படைகளோட வந்தோடனே நானா சாஹிப் நேபாளத்துக்கு தப்பிச்சு போயிடுறாரு. இன்னும் சொல்ல போனா கான்பூர் படுகொலைன்னு ஒன்று நடந்திருக்கும். அது நானா சாஹிப் அவர்களுடைய தலைமையில் நடந்திருக்கும். கான்பூர் படுகொலைங்கிறது கான்பூர்ல இருக்கக்கூடிய ஒரு நூத்தி இருபத்தஞ்சு ஆங்கிலேய அதிகாரிகள் மற்றும் அவங்களுடைய குடும்பங்கள் இருக்கிற அந்த இடத்த அவங்கள கொன்றுவாங்க. ஸோ அவங்கள கொண்டுட்டதுக்கப்புறம் ஒரு கிணத்துல வீசிடுவாங்க அந்த கிளர்ச்சி நடக்கும்போது. அப்போ அது வந்து ஆங்கிலேயருக்கு ஒரு மிகப்பெரிய கோபத்தை உண்டாக்குனுச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு அதுக்கு பேர் தான் கான்பூர் படுகொலை. அதை நானா சாஹிப் அவருடைய படைகள் தான், அவருடைய தலைமையில தான் அது நடந்திருக்கும். அதனால தான் நானா சாஹிப் அவர்கள் மேல இன்னும் பெரிய அளவு கோபத்தில் அவங்க இருந்திருப்பாங்க ஆங்கிலேயர்கள். ஸோ நானா சாஹிப் அவர்களுடைய தலைமையில் இருக்கிற இந்த கான்பூர் இடத்துக்கு கேம்பல் அவர்கள் போறாரு. ஸோ அவர் போறதுக்கு முன்னாடி அவர் பெரிய படைகளோட அதை ஈடுபடுறதுனால இவரால் சமாளிக்க முடியாம நானா சாஹிப் அவர்கள் நேபாளத்துக்கு தப்பிச்சு போயிட்டார். ஸோ அதுக்கப்புறம் பின்னால் அவரை கைது செஞ்சிருவாங்க, அவர் இறந்துருவார். ஸோ அப்போ இந்த கான்பூர் இந்த கேம்பல் அவர்கள் அவர் கண்ட்ரோலுக்கு எடுத்துருவார். இப்படி ஒவ்வொருத்தங்களா ஒரு ஒரு இடத்தையும் மீட்டு கொண்டு வந்துட்டே இருக்காங்க. ஆங்கிலேயர் சார்பாக மீண்டும் ஆங்கிலேயர் கண்ட்ரோல் வந்துருச்சு அந்த இடங்கள் அப்படின்னு அறிவிக்கப்படுது. அடுத்ததாக ஜான்சி மற்றும் குவாலியர் முக்கியமான இடம். வட இந்தியாவில் நம்ம பார்க்கிற இந்த ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு பெருங்கிளர்ச்சியிலே மிக மிக முக்கியமான ஒண்ணு. ஏன்னா ஜான்சி இந்த குவாலியர் அப்படிங்கிற இடத்த யாருடைய தலைமையில இந்த இடம் வச்சிருந்தாங்க, யாருடைய தலைமையில இருந்துச்சு நம்ம இந்தியாவில் அப்படின்னா ராணி லட்சுமிபாய் அவர்கள் தான் ஜான்சியோடைய ராணியாக இருந்தாங்க. குவாலியர் அப்படிங்கிறது தாந்தியா தோ பார்த்துக்கிட்டார். ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த இடத்த மீட்டு, ஆங்கிலேயரிடம் மீட்டு அவங்க தலைமையில இருந்துச்சு அந்த இடம். ஏன்னா ஜான்சி ராணி அவர்களுடைய ஜான்சி அப்படிங்கிற அவங்களுடைய ஆட்சி பகுதி இருக்குல்ல, அதை ஆங்கிலேயர் எடுத்துக்கிட்டாங்க. என்ன காரணம் சொல்லி, வாரிசு இழப்பு கொள்கையின் காரணத்தை காட்டி. ஏன்னா ராணி லட்சுமிபாயுடைய மகன் தாமோதர் ராவ் அவர் பிறந்த சில மாதத்துல இறந்துட்டாங்க. ஸோ ராணி லட்சுமிபாய் அவருடைய கணவர் கங்காதர் ராவ். ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் பிறந்த மகன் தான் இந்த தாமோதர் ராவ். ஸோ ஒரு ஆண் வாரிசு இருந்தாதான் அந்த கணவர், ஒருத்தர் ஒரு மன்னர் இறந்துட்டாருன்னா அடுத்தது அந்த ஆண் வாரிசு மன்னராக மாற முடியும். இதான் வாரிசு இழப்பு கொள்கை. ஒருவேளை ஆரிஸ் ஒருவேளை ஆண் வாரிசு இல்லைன்னு வச்சுக்கோங்க, இப்போ ஆண் வாரிசு இல்லாத அந்த பகுதிக்கு அந்த மன்னர் இறந்துட்டாருன்னா அவருக்கு அப்புறம் அந்த ஆட்சி பகுதியை ஆங்கிலேயர் எடுத்துப்பாங்க. அப்போ கங்காதர் ராவுக்கும் ராணி லட்சுமிபாய்க்கும் பிறந்த மகன் தான் தாமோதர் ராவ். ஆனா அவர் பிறந்த ஒரு சில மாசத்துல இறந்துட்டாங்க, உடல்நிலை சரியில்லாம. அப்போ இமிடியேட்டா ஆனந்த் ராவ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மகனை தத்தெடுத்துக்கிறாங்க ராணி லட்சுமிபாய். ஸோ அந்த பையனுக்கு தாமோதர் ராவ்னு பெயரை வச்சு வளர்க்குறாங்க. இன்னும் சில நாட்கள் கழிச்சு பார்த்தீங்கன்னா ராணி லட்சுமிபாயோட கணவரும் இறந்துட்டாங்க. அப்போ ராணி லட்சுமிபாய் மட்டும்தான் அந்த பையனை வளர்க்குறாங்க. சரி, அப்போ அவர் இறந்துட்டார்ல, அவருடைய கணவர் கங்காதர் ராவ் இறந்துட்டார். அப்போ அந்த மன்னர் இறந்துட்டாருன்னா அப்போ அந்த இடத்துக்கு அடுத்த ஆண் வாரிசாக இவங்க தத்தெடுத்து வளர்க்கக்கூடிய அந்த ஆனந்த் ராவ் அப்படிங்கிற ஒரு தத்தெடுத்து வளர்த்தாங்களே அவரை அறிவிக்கலான்னு ஜான்சி ராணி சொல்றாங்க. ஆனா அப்போ ஆங்கிலேயர் என்ன சொல்லிட்டாங்க, கிடையாது, வாரிசு இழப்பு கொள்கையின் மூலம் ஒரு ஆண் வாரிசு, அது நீங்கள் தத்தெடுத்ததை தத்தெடுத்த பிள்ளை அலோடு கிடையாது, உங்களுடைய வாரிசா இருந்தா மட்டும்தான் அவங்களுக்கு அலோடு, ஆண் வாரிசா இருந்தா. நீங்க தத்து பிள்ளையாக இருந்தால் அந்த பேட்டர்ன் உங்களுக்கு கிடையாது. அப்போ என்ன பண்ணுவோம் நாங்கள் அப்படின்னா, அந்த வாரிசு இழப்பு கொள்கையின் மூலம் அந்த ஆட்சி பகுதியை நாங்கள் எடுத்துக்கொள்வோம் அப்படின்னு அறிவிச்சு ஜான்சி ராணி அவர்களுடைய பகுதியான ஜான்சி என்ற பகுதியை ஆங்கிலேயர்கள் அந்த வாரிசு இழப்பு கொள்கையின் அடிப்படையில் நாங்கள் எடுத்துக்கிட்டோம்னு அறிவிச்சிட்டாங்க. அப்போ ஜான்சி அவங்கள விட்டு போயிடுச்சு. அதனாலதான் அந்த இடத்தை கைப்பற்றுவதற்காக அங்க சண்டையிட்டு இந்த கிளர்ச்சியின் போது சண்டையிட்டு அந்த இடத்தை அவங்க கைப்பற்றி வச்சிருந்தாங்க. அப்போ அந்த இடத்தை நோக்கி ஆங்கிலேயர்கள் படைகள் அனுப்புறாங்க. எப்படி ஒரு ஒரு இடத்துக்குமா ஆங்கிலேயருடைய படைகள் போதோ அதே மாதிரி ஜான்சி குவாலியர் அப்படிங்கிற இடத்துக்கு ஆங்கிலேயருடைய படைகள் போகுது. ஸோ அப்போ ஆங்கிலேயருடைய படைகள் போய் ஜான்சி ராணி அவர்கள் நேருக்கு நேர் சண்டையிட்டார். எப்படி நம்மளுடைய tamilnadu டில் வேலு நாச்சியார் அவர்கள் இருக்காங்க, ஆயிரத்தி எழுநூத்தி எண்பது காலகட்டத்தில் காளையர் கோவில் போர் படிச்சோம்ல, மறக்க முடியாத வரலாறு. ஆயிரத்தி எழுநூத்தி எண்பது காளையர் கோவில் போர், வேலு நாச்சியார் அவர்கள் சிவகங்கை கோட்டைக்குள் புகுந்து ஆங்கிலேயரை அடித்து விரட்டினார். அதுக்கப்புறம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டுல தான் ஜான்சி ராணி அவர்கள் வட இந்தியாவில் அதே மாதிரி ஒரு சண்டை போட்டிருக்காங்க ஆங்கிலேயரை எதிர்த்து. அப்போ இந்த சண்டையில வேலுநாச்சியார் அவர்கள் அந்த சண்டையில ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டு ஜூன் மாதம் பதினேழாம் தேதி இறந்துட்டாங்க. அது அந்த சண்டையில அவங்களுடைய அந்த மகன், வளர்ப்பு மகனை பின்னாடி அவங்க கட்டிட்டு தான் சண்டையை போடுவாங்க. அதனால தான் நீங்க போட்டோல பார்த்தீங்கன்னா அந்த பின்னாடி அவங்களுடைய மகன் போட்டோ இருக்கும், இங்க பாருங்க. ஸோ இந்த மாதிரி தான் அவங்களுடைய போட்டோஸை நீங்க பார்ப்பீங்க. அவங்க மகனோட சேஃப்டிக்காக பின்னாடி ஒரு ஒரு துணி மாதிரி வச்சு கட்டிட்டு தான் போய் சண்டை போடுவாங்க. குதிரையின் மேல் ஏறி ஒரு ஆங்கிலேயர் பதிவு பண்ண ஒன்று, ஒரு ஆங்கிலேயர் அந்த நேரத்தில் சண்டை போட்ட அவங்களோட சண்டை போட்ட ஒரு கேப்டன், ஒரு ஆங்கிலேய கேப்டன் பதிவு பண்ண ஒன்று. நான் ஜான்சி ராணியை நேருக்கு நேராக சந்தித்த போது குதிரையின் மீது ஏறிக்கொண்டு குதிரையின் கடிவாளத்தை வாயில் கடித்து கொண்டு இரண்டு கைகளிலும் கத்தியை வைத்து குதிரையின் மேல் அமர்ந்து சண்டையிட்டார். அதை பார்த்தது இன்னைய வரையும் என்னால் அதை மறக்க முடியவில்லை. அந்த நினைவை இப்ப வரைக்கும் அதை நினைச்சா எனக்கு வந்து அவ்வளவு பூரிப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி ஒருத்தர் பதிவு பண்ணியிருக்காரு, ஒரு ஆங்கிலேயர் கேப்டன், அந்த சண்டையில ஈடுபட்ட ஒருத்தர். ஸோ அப்படி ஒரு பயங்கரமான ஒரு போர்ல ஈடுபட்டாங்க ஜான்சி ராணி அவர்கள். ஸோ இந்த ஒரு போட்டோ பாருங்க. ஸோ இந்த போட்டோல ஒரு போர்டு இருக்கா? இங்க என்னன்னா இந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு இது மாதிரி இருக்கும், ஒரு பாலம் மாதிரி இருக்கும். இதுக்கு பக்கத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லேண்டு தான், எம்டி லேண்டு. இது என்ன இந்த போட்டோ அப்படின்னா, ஜான்சி ராணி அவர்கள் அந்த சண்டையில ஈடுபட்டிருக்கும் போது அவங்களுடைய மகன், வளர்ப்பு மகன், வளர்ப்பு மகனை பின்னாடி கட்டிக்கிட்டு குதிரையிலிருந்து இந்த இடத்துல இருந்து இவ்வளோ இவ்வளோ தூரம் ஜம்ப் பண்ணாங்களாம். ஸோ இந்த இடத்துல எழுதியிருக்கு பாருங்க, Rani Jhansi jumped from this place on the horse back with her adopted son. அவங்களுடைய வளர்ப்பு மகனுடன் குதிரையின் மேல் ஏறிக்கொண்டு இந்த இடத்தை தாண்டி அவங்க போனாங்க. ஏன்னா அந்த இடத்த நீங்க நேரில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய இதாக இருக்கும், அதில் போகிற சாதாரண விஷயம் கிடையாது. அதனால தான் அது வந்து ஒரு பெரிய வரலாறாக பதியப்பட்டிருக்கு.
ஸோ அப்படி ஒரு பயங்கரமான சண்டையில் ஈடுபட்டாங்க. அந்த டைம்ல இதான் ஜான்சி அப்படிங்கிறதுடைய கோட்டை, அந்த இடத்துடைய கோட்டை, ஜான்சி ராணி அவர்களுடைய கோட்டை இதான். இது ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டில் எடுக்கப்பட்ட போட்டோ. ஸோ இந்த கோட்டையின் சுத்தி தான் அந்த சண்டை நடந்துச்சு. ஸோ இறுதியாக அந்த சண்டையில் ஈடுபட்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டு ஜூன் மாதம் அவங்க அந்த போரில் ஈடுபட்டு இறந்துட்டாங்க. ஸோ அந்த போரில் அவங்கள அவங்களோட நேருக்கு நேராக சண்டையிட்டு ஆங்கிலேய படை தளபதியாக இருந்தவர் யார் அப்படின்னா ஒரு ஆங்கிலேயரான ஹக் ரோஸ் என்பவர். அவர் தான் இப்போ சண்டையிட்டார். அப்போ அந்த ஹக் ரோஸ் என்பவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அந்த புத்தகத்திலேயே பதிவு பண்ணியிருக்காரு, ஜான்சி ராணியுடன் நான் நேருக்கு நேர் அந்த போரில் ஈடுபட்ட போது அவங்களுடைய தைரியத்தையும் வீரத்தையும் பார்த்து நான் வியந்து போனேன். ஒரு ஆணை விட பலசாலியாக அவங்க எங்கள்கிட்ட சண்டை போட்டாங்க அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்கார் தன்னுடைய புத்தகத்தில். ஆங்கிலேயருக்கு மிகவும் ஆபத்தான ஒரு ஒரு மன்னராக, ஒரு ஆட்சியாளராக நாங்கள் வந்து நான் வந்து அவங்கள பார்த்தேன் அப்படின்னு எழுதியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி அந்த ஜான்சி அப்படிங்கிற இடத்த ஜான்சி ராணி அவர்கள் பிடிச்சி வச்சிருந்தாங்க. அப்போ அந்த இடத்துக்கு போறது யாரு? ஹக்ரோஸ், ஜெனரல் ஹக்ரோஸ் அப்படிங்கிறவர். ஸோ அந்த இடத்துக்கு போய் இந்த ஹக்ரோஸ் அப்படிங்கிறவர் அந்த இடத்த பிடிச்சிட்டாரு. ஸோ தாந்தியா தோப் அப்படிங்கிறவர் அதுக்கப்புறம் மத்திய இந்தியாவில் இருக்கக்கூடிய சம்பல் பள்ளத்தாக்குக்கு தப்பி போனாரு அந்த இடத்துல இருந்து. ஆனால் அவரை கைது செஞ்சு தூக்கில போட்டாங்க. ஸோ அவர் இறந்துட்டார். ஸோ இப்படி ஜான்சி, குவாலியர் அப்படிங்கிற இடமும் ஆங்கிலேயர் திரும்ப மீட்டாச்சு. அடுத்ததாக பரைலி அப்படிங்கிற இடம் கான் பகதூர் கான் தலைமையில் இருந்துச்சு. அந்த இடத்த கேப் கேம்பல் அவர் மீட்டு எடுத்துட்டாரு. அடுத்தது பீகார், பீகாருக்கு கன்வர் சிங் தலைமை தாங்கி இருந்தாரு. அந்த இடத்த வில்லியம் டைலர் இவர் மீட்டு எடுத்துட்டார். ஸோ இப்படி ஒரு ஒரு ஆங்கிலேயரும் அந்தந்த இடத்துக்கு போய் தலைமை தாங்கக்கூடிய இடத்துக்கு போய் அவங்க படைகளோட போய் அந்த இடத்த திரும்பவும் ஆங்கிலேயர் கண்ட்ரோல்ல எடுத்துட்டாங்க. இறுதியாக ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு பெருங்கிளர்ச்சி என்பது முடிவுக்கு வந்ததாக அறிவிக்கப்பட்டது. கிளர்ச்சி தோல்வியில் முடிந்ததாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் அது தோல்வி இல்லை, மிகப்பெரிய முயற்சி. ஆனால் இந்த புரட்சி எப்படி ஒடுக்கப்பட்டது? இது ஒடுக்கப்பட்டுருச்சு, முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். ஆனா எதனால் இந்த கலகம் தோல்வியில் முடிந்ததுங்கிற காரணங்களையும் நமக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. எதனால வட இந்தியாவில் நடந்த இந்த ஒரு பெரிய கிளர்ச்சி வெற்றி அடையல, எதனால எல்லாரும் ஈஸியா ஒடுக்கிட்டாங்க, எதனால அப்படிங்கிற அந்த விஷயத்துக்கு நமக்கு ஒரு பதில் வேணும். அந்த பதிலை பார்த்துருவோமா? ஸோ கலகத்தின் தோல்விக்கான காரணங்கள், எதனால இந்த பெருங்கிளர்ச்சி என்பது தோல்வியில் முடிந்தது பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் ரீசன், வங்காளம், பம்பாய், சென்னை, மேற்கு பஞ்சாப் ஆகிய பகுதிகள் இதில் கலந்து கொள்ளவில்லை. ஸோ வட இந்தியாவில் நடக்கக்கூடிய இந்த பெருங்கிளர்ச்சியில வங்காளம், பம்பாய், சென்னை, மேற்கு பஞ்சாப் இந்த மாதிரி பகுதிகளில் இருக்கக்கூடியவங்க யாருமே கலந்துக்கல.
ஸோ அது ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அதனால தான் சொல்றேன், இது வந்து மொத்தமா இந்தியா முழுவதும் நடந்த கிளர்ச்சி இல்லை, இது வந்து வட இந்தியாவில் நடந்த கிளர்ச்சி. வட இந்தியாலையும் சில இடங்கள் அதில் கலந்துக்கல அப்படிங்கிறதையும் பதிவு பண்றாங்க. ஓகேவா? அடுத்தது, நவீன கல்வி கற்ற இந்தியர்கள் இதை ஆதரிக்கவில்லை. நவீன கல்வி கற்ற இந்தியர்கள் இதை ஆதரிக்கல. இதை வந்து வேண்டாம், நாங்கள் ஆங்கிலேயர் கொண்டு வர நிறைய பேட்டர்ன்லாம் எங்களுக்கு ஓகே, நம்ம வந்து அடுத்தடுத்து அப்டேட் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க இதை ஆதரிக்காம விட்டுட்டாங்க இந்த போரை. அடுத்ததாக சரியான திட்டமிடல் நம்ம கிட்ட இல்லை. அடுத்தடுத்து என்ன மாதிரி ஸ்ட்ரகிள் பண்ண போறோம், என்ன மாதிரி ஒரு போர் அறிவிக்கணும், எந்த இடத்துல அந்த போர் நடக்கணுங்கிற ஒரு பிளானிங் நம்ம கிட்ட ப்ராப்பரா இல்லாம போயிடுச்சு. ஸோ சரியான திட்டமிடல் இல்லாம போயிடுச்சு, தொலைத்தொடர்பு இல்லாம போயிடுச்சு, கம்யூனிகேஷன் இல்லை. இப்போ இங்க இருக்கிற ஒரு போர் ஒரு போர் நடந்துட்டு இருக்கும் போது இங்க இருக்கிற ஒரு மன்னரும் நம்மளுடைய மன்னரும் இன்னொரு இடத்துல நடந்துட்டு இருக்கிற ஒரு மன்னரும் பேசிக்கிறதுக்கான தொடர்பு இல்லை. ஆனா ஆங்கிலேயர்கள்ட்ட அதெல்லாம் ரொம்ப எளிமையா இருந்துச்சு, அவங்களால ஈஸியா கம்யூனிகேட் பண்ணிக்க முடியும். ஸோ நம்ம கிட்ட எதெல்லாம் இல்லையோ அவங்க கிட்ட அதெல்லாம் இருந்துச்சு. அதனால தான் அந்த கிளர்ச்சி அவங்களால ஒடுக்க ஒடுக்க முடிஞ்சுது. ஸோ அடுத்து பாருங்க, நவீன ஆயுதங்கள் இல்லை நம்மள்கிட்ட. ஆங்கிலேயர் வச்சிருந்த மாதிரி நம்ம கிட்ட ஒரு நவீன ஆயுதங்கள்லாம் நம்ம கிட்ட இல்லை. ஸோ அது ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. ஸோ நவீன ஆயுதங்கள், அப்டேட்டட் இருக்கக்கூடிய ஆயுதங்கள் எதுவுமே நம்ம கிட்ட இல்லை. அப்புறம் கூர்கா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படையினர் ஆங்கிலேயருக்கு இதில் உதவுனாங்க. ஸோ கூர்கா படையினர் ஆங்கிலேயருக்கு உதவினார்கள். ஸோ அதுவும் ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அப்போ இந்த கிளர்ச்சி ஒடுக்கப்படுவதற்கான காரணம் நம்மக்கிட்ட ப்ராப்பரான பிளானிங் இல்லை, கம்யூனிகேஷன் இல்லை, வட இந்தியாவில் இருக்கக்கூடிய சில முக்கியமான பகுதிகளே நமக்கு சப்போர்ட் பண்ணல, நவீன கல்வி கற்ற இந்தியர்கள் இதுக்கு சப்போர்ட் பண்ணல, ஜமீன்தார்கள் இவங்கள மாதிரி ஆட்களும் பெருசாக சப்போர்ட் பண்ணல, படித்த இந்தியர்கள் நிறைய பேர் இதில் பங்கு பெறல, வட இந்தியா மட்டுமே இதில் ஈடுபட்டாங்க, மற்ற மூணு இடமும் இதில் கனெக்ட் ஆகலை. இப்படி நிறைய விஷயங்களால தான் இந்த கழகம் இறுதியாக தோல்வியில் முடிஞ்சுது. ஓகேவா? சரி சரி இப்போ இந்த கழகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இதோட விளைவுகள் என்ன நடந்துச்சு? இப்போ இந்த பெருங்கிளர்ச்சியை ஒடுக்கியாச்சு, அதுக்கான காரணங்களை பார்த்தாச்சு. ஆனா இது அதோட முடிஞ்சிருச்சான்னு கேட்டா இல்லை. ஆங்கிலேயர்களுக்கு மிகப்பெரிய பயம் வந்துச்சு, இதே கிளர்ச்சி மாதிரி இன்னொரு கிளர்ச்சி வந்துடக்கூடாது, அப்போ நம்ம ஏதாவது ஃபேவரா பண்ற மாதிரி சில விஷயங்கள் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற முடிவெடுத்து ஆங்கிலேயர்கள் ஒரு புதிய சட்டத்தை அறிவிக்கிறாங்க இந்தியாவில். இந்த கிளர்ச்சி முடிஞ்சு இது ஒடுக்கப்பட்டு இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஆங்கிலேயர்கள் ஒரு புதிய சட்டத்தை இந்தியாவுக்கு அறிவிக்கிறாங்க. அதுதான் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டு இந்திய அரசு சட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சட்டம். இது ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டு நவம்பர் ஒன்னாம் தேதி அலகாபாத்தில் இருக்கக்கூடிய விக்டோரியா மகாராணியின் அறிக்கை வெளியானது. அலகாபாத்தில் விக்டோரியா மகா விக்டோரியா மகாராணியுடைய அறிக்கை, அவங்க ரிலீஸ் பண்ற அந்த அறிக்கை கானிங் பிரபுவால் வாசிக்கப்பட்டது. சார் கானிங் பிரபு யார் சார்? ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல பெருங்கிளர்ச்சி நடந்த போது இந்தியாவுடைய வைசிராயாக இருந்தவர், அதாவது இந்தியாவின் கவர்னர் ஜெனரலாக இருந்தவர் அந்த கானிங் பிரபு தான்.
நான் அதுக்கு தான் நேத்தி வீடியோலேயே, அதாவது போன பார்ட்லேயே நீங்கள் கவனிச்சிருக்கணும், டல்ஹௌசி அப்படிங்கிறவர் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு வரைக்கும் தான் இந்தியன் கவர்னர் ஜெனரல். அப்போ ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறுலேருந்து ஒரு ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா கானிங் பிரபு தான் கவர்னர் ஜெனரல். அப்போ ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல இந்த கிளர்ச்சி நடக்கும் போது யார் இருந்திருப்பா வைசிராயாக, கவர்னர் ஜெனரலா? கானிங் பிரபு தான். அப்போ இந்த கிளர்ச்சி முடிஞ்சோனையே ஆங்கிலேயரால் அறிவிக்கப்பட்ட, இந்தியாவுக்கு அறிவிக்கப்பட்ட ஒரு சட்டம் தான் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டு இந்திய அரசு சட்டம். இந்த சட்டத்தை அலகாபாத்தில் இருக்க அலகாபாத்தில் விக்டோரியா மகாராணியின் அந்த அறிக்கையை கானிங் பிரபு தான் வாசிக்கிறார். ஸோ என்னெல்லாம் அதில் வாசிக்கப்படுது, என்ன சொல்றாங்க அப்படின்னா, இனிமே இந்தியாவில் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி இருக்க மாட்டாங்க, நாங்கள் அவங்கள கலைச்சிட்டோம் அப்படின்ட்டாங்க. ஏன்னா இந்த புரட்சி நடப்பதற்கு முக்கியமான காரணமாகவே அந்த ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி தான் பார்க்கப்பட்டுச்சு. அதாவது ஆங்கிலேயர்களால் நம்ம இந்தியாவுக்கு அனுப்பப்பட்ட, வணிகம் செய்ய அனுப்பப்பட்ட அந்த கிழக்கிந்திய கம்பெனி இருக்காங்களே, அவங்கள வச்சு தான் ஆங்கிலேயர்கள் இங்கிலாந்துலேயே இருந்துகிட்டு நம்மளை ஆட்சி பண்ணாங்க. நேரடியாக இங்கிலாந்துல இருந்து நம்ம இந்தியாவை அவங்க ஆட்சி பண்ணலை, அவங்களால அனுப்பப்பட்ட இந்த கம்பெனியை வச்சு ஆட்சி பண்ணாங்க. ஆனா இந்த கம்பெனி தான் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த மாதிரி சில ரூல்ஸ் எல்லாம் கொண்டு வந்து நம்மளை கோவப்படுத்தி இந்த கிளர்ச்சி நடப்பதற்கு ஒரு முக்கியமான காரணமாக அமைஞ்சாங்க. அப்ப ஆங்கிலேயர்கள் எடுத்த முடிவு என்னன்னா, இனிமே இந்த இந்தியாவில இந்த கம்பெனி இருக்க வேண்டாம், இந்த கம்பெனியை கலைச்சிட்டு இங்கிலாந்துல இருந்து நம்மளே நேரடியாக இந்தியாவை கவனிச்சுப்போம், நம்மளுடைய பார்லிமெண்ட்டுக்கு கீழே டைரக்டா இந்தியா வரட்டும் அப்படிங்கிற அறிவிப்பை ரிலீஸ் பண்றாங்க. அதுதான் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டு இந்திய அரசு சட்டத்தில் அறிவிக்கப்பட்ட ஒரு முக்கியமான அறிவிப்பு. அதுதான் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி கலைக்கப்பட்டது. அதற்கு பதிலாக இங்கிலாந்திலிருந்து இனிமேல் நேரடியாக இந்தியா நிர்வகிக்கப்படும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டுச்சு. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஓகேவா? ஸோ இது ஒரு முக்கியமான அறிவிப்பு. ஸோ அதுக்கப்புறம் இந்திய கவர்னர் ஜெனரல் அப்படிங்கிற பதவி இனிமேல் வைசிராய் என பெயர் மாற்றப்படுதுன்னு அறிவிச்சாங்க. கூடுதலான சில அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டு இந்திய கவர்னர் ஜெனரல் அப்படிங்கிற அந்த பேரை நாங்க இந்திய வைசிராய் அப்படின்னு மாத்துறோம் அப்படின்னு அறிவிச்சாங்க. ஸோ அதன் அடிப்படையில் அந்த இந்திய வைசிராய் அப்படிங்கிற பேர்ல யார் முத முதல்ல இருந்ததுன்னா அதுவும் கானிங் பிரபு தான். ஏன்னா அந்த டைம்ல அவர் தான் கவர்னர் ஜெனரலா இருந்தாரு. அப்படியே அந்த பதவி பேரை மாத்திக்கிட்டாங்க. அதன் அடிப்படையில் அவர் தான் அந்த பேர்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இருந்தவரும் அவர் தான். ஏன்னா அவர் தான் அப்ப இருந்தார். அதனால ஸோ கானிங் பிரபு தான் அந்த முதல் வைசிராய், அந்த பெயர் மாற்றப்பட்டவன அறிவிக்கப்பட்டாங்க. சரியா? அதுக்கப்புறம் கிழக்கிந்திய கம்பெனி நீக்கப்பட்டது. இயக்குனர் குழு, கட்டுப்பாட்டு குழு அப்படிங்கிற ரெண்டு குழு வந்து நீக்கப்பட்டுச்சு. இந்த குழுலாம் இந்த கம்பெனிக்காக உருவாக்கப்பட்டது. ஸோ இதெல்லாம் கேன்சல் பண்ணிட்டாங்க. இந்த இயக்குனர் குழு, கட்டுப்பாட்டு குழு இனிமேல் எதுவும் கிடையாது அப்படின்னு கேன்சல் பண்ணிட்டாங்க. அதெல்லாம் கேன்சல் பண்ணிட்டு பதினஞ்சு உறுப்பினர்கள் கொண்ட ஒரு கவுன்சில் ஏற்படுத்தப்பட்டது. ஒரு பதினஞ்சு பேர் இருக்கக்கூடிய ஒரு கவுன்சில் ஒன்று ஏற்படுத்தினாங்க. ஓகேவா? ஸோ இதெல்லாம் இந்த ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தெட்டு இந்திய அரசு சட்டம் மூலமாக அறிவிக்கப்பட்டது. ஏன்னா பயம் அவங்களுக்கு, திரும்ப இது மாதிரி ஒரு கிளர்ச்சி வந்துருச்சுன்னா சமாளிக்க முடியாது நம்மளால அப்படின்னு ஆங்கிலேயர் பயப்படுறாங்க.
ஸோ அப்போ இந்த அறிவிப்பு மூலமாக இந்தியர்களை நம்ம அமைதிப்படுத்திடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ அதனால என்ன சொல்றாங்க, இனிமேல் இந்த இராணுவத்தில் நாங்கள் நிறைய கண்ட்ரோல் கொடுத்துருந்தோம், அதெல்லாம் நாங்கள் கேன்சல் பண்ணிக்கிறோம், இனிமேல் உங்களை ஃபோர்ஸ் பண்ணி எதுவும் நடக்காது, உங்களுக்கு எஜுகேஷன் நாங்கள் கொடுக்குறோம், உங்களுக்கு அது இது பண்ணுறோம் அது பண்ணுறோம், நமக்கு நல்லது பண்ணுறதா சொல்கிறாங்க. ஏன்னா அடுத்து எதுவும் புரட்சி நடந்துடக்கூடாதுன்னு பயப்படுறாங்க. ஸோ அது எல்லாமே இந்த அறிக்கையில் அறிவிக்கப்பட்டுச்சு. ஓகேவா? அடுத்ததாக இந்த பெருங்கிளர்ச்சியை பற்றி என்னென்ன கருத்துக்கள் யார் யார் பதிவு பண்ணியிருக்காங்க அடுத்து அதான் பார்க்க போகிறோம். பார்த்துடலாமா? எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல ரொம்ப முக்கியம். வி டி சாவர்க்கர் அவர்கள் என்ன பதிவு பண்ணியிருக்காங்கன்னா, முதல் இந்திய சுதந்திர போர் அப்படின்னு தன்னுடைய நூலில் பதிவு பண்றாங்க. தன்னுடைய நூலே முதல் இந்திய சுதந்திர போர் அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அடுத்தது கர்னல் மல்லீசன் அவர்கள் the making of the Bengal army அப்படிங்கிற புத்தகம் எழுதியிருக்காரு. The making of the Bengal army அப்படிங்கிற புத்தகத்துல அதுல என்ன பதிவு பண்ணியிருக்காருன்னா, ஒரு இராணுவ வீரர்களின் கழகம் விரைவாக தேசிய எழுச்சியாக மாறியதுன்னு பதிவு பண்ணியிருக்காரு. ஒரு இராணுவ வீரர்களின் கழகம் ஒரு தேசிய எழுச்சியா மாறிட்டு பின்னால அப்படின்னு அந்த புத்தகத்துல அவர் பதிவு பண்ணியிருக்காரு. அடுத்தது வரலாற்று ஆசிரியர் கீன், இவர் இந்த கிளர்ச்சிக்கான காரணங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்காரு. என்னென்ன செயல்பாடுகள் இந்த கிளர்ச்சிக்கு காரணமாக அமைந்ததுன்னு பதிவு பண்ணியிருக்காரு. அடுத்ததாக எட்வர்ட் ஜான் தாம்சன், இவர் பெருமளவில் ஒரு உண்மையான விடுதலை போராட்டம் தான் இது அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காரு. இது ஒரு பெருமளவில் ஒரு உண்மையான விடுதலை போராட்டம் அப்படின்னு எட்வர்ட் ஜான் தாம்சன் அவர்கள் பதிவு பண்ணியிருக்கார். அடுத்ததாக எம் என் ராய் அவர்கள் இப்புரட்சி வணிக முதலாளித்துவத்திற்கு எதிராக எழுப்பப்பட்ட கடைசி எதிர்ப்புன்னு பதிவு பண்ணியிருக்கார். இது எம் என் ராய் அவர்கள் பதிவு. அடுத்தது எஸ் என் சென் அவர்கள் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அந்த புத்தகத்துல சமயத்திற்கு எதிரான போராக தொடங்கி சுதந்திர போராக மாறியது அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ இது எல்லாமே இந்த பெருங்கிளர்ச்சியை பற்றிய தகவல்கள், அதாவது அதை பற்றி சில முக்கியமான தலைவர்கள் என்னென்ன பதிவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதான் இதை நம்ம பார்க்குறோம். இதோட இந்த பெருங்கிளர்ச்சி என்பது முடிவுக்கு வருது. ஸோ இந்த கிளர்ச்சி தொடங்கப்பட்டதற்கான காரணம், இது எப்படி நடந்துச்சு, அது எப்படி ஒடுக்கப்பட்டது, எப்படி அதை அடக்க, இந்த கிளர்ச்சி எப்படி அடக்குனாங்க ஆங்கிலேயர்கள், எப்படி கண்ட்ரோலுக்கு எடுத்தாங்க, அதுக்கப்புறம் அதற்கான தோல்விக்கான காரணங்கள், அந்த கலகம் முடிந்ததற்கு அப்புறம் ஏற்பட்ட விளைவுகள், அதனால் அறிவிக்கப்பட்ட இந்திய அரசு சட்டம், ஸோ அதன் மூலமாக சொல்லப்பட்ட ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி கலைப்பு, இவ்வளோ விஷயங்கள் நம்ம இதில் படிச்சிருக்கோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஓகேவா? ஸோ இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. இதோட இந்த டாபிக் நமக்கு முடியுது. ஸோ அடுத்த டாபிக் என்ன, அடுத்த வீடியோ எப்போ அப்படிங்கிறது இந்த வீடியோடைய முடிவில் நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.